அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். கண்ணியத்துக்குரிய சகோதர பெரியோர்களே, நமது உயிரினும் மேலான முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது பிறந்த மாதமான இந்த வசந்த காலமான ரபீஉல் அவ்வலை நாம் அடைந்திருக்கிறோம். அல்லாஹ்வின் பேரருளால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது புகழ் மாலையை ஒவ்வொரு மஸ்ஜிதுகளிலும் ஒவ்வொரு வீடுகளிலும் நாம் ஓதி வருகிறோம். புனித moulid ஷரீஃபை நாம் ஓதி வருகிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் பெருமானாரின் புகழை நாம் உயிர் உள்ள வரைக்கும் சொல்லுகிற, அதை எடுத்து நடக்கிற பாக்கியசாலிகளாக நம்மை ஆக்குவானாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த இந்த புனித மாதத்தில் அவர்களது உயர்வான குணங்களிலிருந்து ஒரு சிலவற்றை நாம் இந்த வீடியோ பதிவில் தெரிந்து கொள்ளலாம். நல்லோர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதனையும் ஓரக்கண்ணால் பார்க்க மாட்டார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரை சந்தித்தாலும் தாங்களே முந்திக் கொண்டு சலாம் சொல்லுவார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேஜையில் அமர்ந்து எப்போதும் உணவருந்தியதில்லை. தரையில் அமர்ந்துதான் அவர்கள் உணவு விரிப்பு விரித்துதான் உணவருந்துவார்கள். பெருமானார் நடக்கும்போது பார்வையை தாழ்த்தி வைத்திருப்பார்கள். ஏதாவது உணவு பெருமானாருக்கு இஷ்டமில்லை, பிடித்தமில்லை என்றால் அதை குறை சொல்ல மாட்டார்கள், மௌனமாக அதை தவிர்த்து விடுவார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகிய தலைப்பாகை அணிந்து வந்தார்கள். நல்லோர்களே, நபி அவர்கள் நடக்கும்போது பின்னால் திரும்பி பார்க்க நாடினால் முழு உடலையும் கொண்டு திரும்பி பார்ப்பார்கள். வெறுமனே கழுத்தையோ பார்வைகளை கொண்டோ திருப்பி பார்க்க மாட்டார்கள். எந்த சபையிலாவது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கலந்து கொண்டால் எங்கு சபை முடிகிறதோ அங்குதான் அமர்வார்கள். சபைக்கு நடுவே சென்று அமர ஒருபோதும் முயற்சி செய்யவே மாட்டார்கள். யாரேனும் அனுமதி கேட்காமலேயே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்துவிட்டால் அவரை திருப்பி அனுப்பி வைத்து விடுவார்கள். மேலும் திரும்பிச் சென்று சலாம் உரைத்துவிட்டு உள்ளே வா என்று சொல்வார்கள். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறர் மனம் புண்படும்படியாகவோ அல்லது கேலியாகவோ எப்போதுமே பேச மாட்டார்கள். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூங்கச் செல்வதற்கு முன் ஒது செய்துவிட்டு படுக்கைக்கு செல்வார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலதுபுறமாக ஒருக்களித்து வலது உள்ளங்கையில் வலது கன்னத்தை வைத்து உறங்குவார்கள். நல்லோர்களே, பெருமானார் பிறந்த இந்த புனித மாதத்திலே பெருமானாரினுடைய இந்த உயர்வான பண்புகளை நாம் இப்பொழுது தெரிந்து கொண்டிருக்கிறோம். இதை எடுத்து நடப்போமா? நபியின் ஷஃபாஅத்தை பெறுவோமா? எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.